விருதுநகரில் பாரதிய ஜனதா வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்தார். விருதுநகரில் அதிமுக கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை விருதுநகர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்தார். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழக சட்டப்பேரவைக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் விருதுநகர் வேட்பாளர் பாண்டுரங்கன் இன்று வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்தானலட்சுமியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக எம்ஜிஆர் சிலையிலிருந்து ஊர்வலமாக மெயின் பஜார் வழியாக வந்து madurai தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்பாக முடிவுற்றது. மேலும் இந்த ஊர்வலத்தில் பாஜக மற்றும் அதிமுக, பாமக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாஸ்க் இருக்கா? கோபால்ண்ணே.
இன்னொரு பேஜ், இன்னொரு பேஜ்.
ஓகேயா? கோபால்ண்ணே, மொபைல் வருது கோபால்ண்ணே. ஓகே, அடுத்த பேஜ்.
அடுத்த பேஜ் வந்துருங்க, அடுத்த பேஜ். பணத்தெல்லாம் தள்ளி தனியாக வச்சுக்கோங்க. தனி.
போதும் போதும், வாங்க சார், வாங்க சார், வாங்க.